ஒன்றல்ல ரெண்டல்ல உடுமலை நாராயணகவி. ஒன்றல்ல ரெண்டல்லன்ற பாட்டு 7th first டேர்மில் ஃபஸ்ட்டு லெசனில் தான் ஒன்றல்ல ரெண்டல்லன்னு பாடல் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் வந்து உடுமலை நாராயணகவி. உடுமலை நாராயணகவியும் சிலபஸில் இருக்கார். ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய் வளம் பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை செழும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டுத்தொகை வான் புகழ் கொண்ட குரலோடு அகமும் புறமும் செம் பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம் முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி வான் முகிழினும் புகழ் படைத்த உபகாரி கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். இந்த பாடலை பாடியவர் யாருன்னா உடுமலை கவி, உடுமலை நாராயணகவி. சொல்லும் பொருளும்: ஒப்புமை இணை, ஒப்புமை இணை, அற்புதம் விந்தை, அற்புதம் விந்தை, முகில் மேகம் உபகாரி வள்ளல், முகில் மேகம் உபகாரி வள்ளல். இவர் தான் வந்து குமணவள்ளல். புலவரோட பாட்டுக்காக என் தலையே எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னவர். நூல்வெளி. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயணகவி. பகுத்தறிவு கவிராயர் யாருன்னு கேட்பாங்க. பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயணகவி. இல்லை உடுமலை நாராயணகவியோட சிறப்பு பெயர் என்னன்னா பகுத்தறிவு கவிராயர். தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ் பெற்றவர். பாடலாசிரியராகவும் இருந்திருக்காரு, நாடக எழுத்தாளராகவும் இருந்திருக்காரு. தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகளை எழுதியவர். இவர் வந்து நாட்டுப்புற இசைகளை கையாண்டு எளிமையாக கவிதை எழுதியவர். பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. வானில் முகில் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை இல்லாத ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. கலைவாணர் உடுமலை நாராயணகவி. கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் திரையுலகிற்கு அவருனால வந்தவர். என்.எஸ். கிருஷ்ணன்ற கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனால் திரையுலகிற்கு வந்தவர் தான் உடுமலை நாராயணகவி. உடுமலை நாராயணகவி யாருன்னா என்.எஸ். கிருஷ்ணனால் திரையுலகிற்கு வந்தவர். நாட்டுப்புற பாடல் மெட்டுகளை திரைப்படத்திற்கு அறிமுகம் செய்தவர். இந்த நாட்டுப்புற பாடல் மெட்டுகளை திரைப்படத்திற்கு அறிமுகம் செய்தவர் வந்து நாராயணகவி தான், உடுமலை நாராயணகவி. சீர்திருத்த கருத்துக்களை முதன் முதலில் திரைப்பாடலில் புகுத்தியவர். திருக்குறள் கருத்துக்களை மிகுதியாக பயன்படுத்தியவர். திராவிட இயக்க தொடர்பானவர். பகுத்தறிவு கவிராயர். பகுத்தறிவு கவிராயர் யாருன்னு கேட்டால் உடுமலை நாராயணகவி. உடுமலை நாராயணகவி பற்றிய தகவல்கள் இவ்வளோ தான் இருக்குது.